என்ன மாப்பிள்ள சார் ரெடி ஆயிடுச்சு போல, கண்ணாடியை பார்த்து பார்த்து தீரல. ஏய் சும்மா இருடா, நீ வேற போட்டு. ஆமா நீ ரெடி ஆகலையா? நான் எதுக்குனே, நீங்க போயிட்டு வாங்க. என்னடா இப்படி சொல்லுத? கிளம்பு கிளம்பு, நீ வராம எப்படி? நீ வந்தாதான் நான் போவேன், இல்லை நான் போக மாட்டேன். கிளம்பு கிளம்பு. எல்லாரும் வீடு அடைக்க போயிட்டா எப்படி? நான் வேலைக்கு போறேன், நீ போய் அண்ணிய பார்த்துட்டு வா. என்ன போட்டா இருந்தா வாங்கிட்டு வா. அதெல்லாம் முடியாது, நீயும் வரணும். நீ வராம எப்படி நான் போறது? நீ வந்தாத்தையும் நான் போவேன், இல்லை நான் போக மாட்டேன். என்னனே சின்ன குழந்தை கணக்கா அடம் பிடிச்சிக்கிட்டு கிளம்புனே, போயிட்டு வா.
என்ன சரவணா, நீ கிளம்பலையா? எப்படி நிக்க?
இல்லைம்மா, நீங்க போயிட்டு வாங்க. எல்லாரும் வீட்டடைக்க போயிட்டா எப்படி? அண்ணன் இருக்குல்ல, அண்ணன் தானே பார்க்கணும் பொண்ண. அண்ணன் கிளம்பியாச்சு, புது மாப்பிள்ள கிளம்பிட்டாரு, நீங்க எல்லாம் போயிட்டு வாங்க.
இருக்கட்டும் சரவணா, கிளம்பு, எல்லாரும் போயிட்டு வருவோம். நீயும் பார்க்க வேணாம் அண்ணிய.
சரிம்மா சரி, எல்லாரும் சொல்றீங்களேன்னு கிளம்புறேன். வயல்ல வேற வேலைக்கு ஆள் வந்திருக்கும், என்னத்த சொல்ல, ஒரு ஆள் என்ன தானே வேலை நடக்கும். அதுக்கு என்ன, நம்ம அங்க அந்த சமூக தாத்தா இருப்பார்ல, அவரை கொஞ்ச நேரம் அங்கிட்டு இருக்க சொல்லுவோம். வேணா சம்பளம் வேணா கொடுக்கலாம். அப்படியே சொல்லுத? சரிண்ணே, அப்போ அவரை வேணா அங்கே இருக்க சொல்லுதேன் நான் ஃபோன் பண்ணி. சரி நீங்களாம் கிளம்புங்க, நான் இப்போ வரேன், கிளம்புறேன். வேணா பொண்ணிய வேணா வர சொல்லுடா. சார் கிளம்புறதுக்கு ரொம்ப மாச்ச பிடிக்கிய, பொண்ணிய வர சொல்லட்டுமா? ஏனே எப்ப பாரு பொண்ணிய வச்சே ஓட்டிட்டு இருக்க, அது ஒரு கிறுக்கு, அது வந்தா நான் வர மாட்டேன் பாரு. அம்மா பூ மாதிரி கிளம்பிட்டாலா என்ன? காணும் இன்னோல என்ன இன்னும் தூங்கிட்டு தான் இருக்காளா?
இல்லையா, அவ இப்போ கொஞ்சம் சிரிஞ்சிருக்கா. இப்போ என்னவோ 2 நாளா காலையில் எந்திரிக்கா.
யார் அவளா? பரவாயில்லையே, பூ மாதிரியும் திருந்திட்டா போல. மழை தான் கொட்டணும்னு கொட்டும். அப்பத்தாவே எப்போ கூட்டிட்டு போவோமா? பாவம் அப்பத்தான் அங்கே ஒத்தையில இருக்கும்ல, அப்பத்தாவே கூட்டிட்டு போவோம்.
நான் கூப்பிட்டாச்சுடா, அப்பதான் நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுச்சு.
இருக்கட்டுமா, அப்பத்தான் கூப்பிடு, போவோம் எல்லாம் சேர்ந்து.
இல்லையா, அது வரலன்னு சொல்லிருச்சு. சரி அப்பத்தா வேணா இருக்கட்டு, வீடு அடைச்சிட்டு போகக்கூடாது சொல்லுவாங்க. அப்பத்தா இருக்கட்டு, நம்மளாம் போய் பார்த்துட்டு போட்டாதான் இருந்தாங்கன்னா கொண்டு காமிக்கலாம்.
அப்படியா சொல்லுத? சரி அப்ப அப்பத்தான் இருக்கட்டு. அந்த தரகர் ஏதாவது வருவாராமா? இல்லை வீட்டு விலாசம் ஏதாவது கொடுத்தாரா? நம்ம தான் போகணுமா? அவர் வருவாரா? ஏதாவது சொன்னாரா?
இல்லையா, அவர் அங்கே வந்திருக்கேனாரு, விலாசம் தந்திருக்காரு. அங்கே வந்து அந்த ஸ்டாப்பில் இறங்கி நிற்க சொன்னார். அங்கே ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கான், அங்கிட்டு வாங்க அப்படின்னாரு.
பொண்ணு வீட்டுக்கு ஏதாவது வாங்கணுமாமா? ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா?
இல்லையா, பூவு மீனா வீட்டில் கெட்ட சொன்னேன், அவ கெட்டியிருப்பா. பூ போதும். அங்கே இறங்கி ஏதாவது கடையில் கொஞ்சம் இனிப்பு வாங்கிட்டு போவோம். போதும் ஏன் இப்போதைக்கு.
அப்படியா, சரிம்மா சரி. வேற ஏதாவது வாங்கினாலும் சொல்லுங்க, வாங்கிட்டு வந்துடுதேன். அப்புறம் அங்கிட்டு போய் அதை வாங்கணும் இதை வாங்கணும் சொல்லாதீங்க.
ஏய்யா, நீ வந்து பேண்ட்டும் சட்டை இருக்குல்ல, அதை போட்டுட்டு வா.
நீங்க போங்க சொன்னா கேட்கவும் மாட்டேங்கிங்க. சரி பேண்ட் சட்டையா, சரி நானும் போடுதேன்.
என்ன எல்லாரும் கிளம்பிட்டீங்க, நான் தான் கிளம்பலையேன்னோ? சரவணனே நீ வரல பொண்ணு பார்க்க?
அதேன் சொல்லிட்டு இருக்கேன், வரல போயிட்டு வாங்கன்னா கேட்க மாட்டுக்காக. ரெண்டு பேரும் கிளம்பு கிளம்பு நிக்காக. நானும் நிச்சயம் கிளம்பணும். நீ கிளம்புறியா? எங்கிட்டு போயிருந்த?
நான் தான் அப்பா தான் பேசிட்டு இருந்தேன்.
அடி சீக்கிரம் கிளம்புடி, நேரம் ஆச்சுல்ல. என்ன இப்போ புதுசாக அப்பத்தாட்ட இருந்து பேசிட்டு இருக்குவ?
இல்லம்மா, அப்பத்தா பொண்ணு பார்க்கறதுக்கு சில இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க.
பொண்ணு பார்க்கறதுக்கு சொல்லி கொடுத்தாங்களா? இது என்னடி புது கதையா இருக்கு? பொண்ணை கண்ணால் பார்க்க போகிறோம் வரப்போகிறோம், இதில் சொல்லி கொடுக்க என்ன இருக்கு?
என்ன அப்பத்தா உனக்கு என்ன சொல்லி கொடுத்து?
அப்பத்தா சில விஷயம்லாம் சொல்லுச்சு, சொன்னா சிரிப்பீங்க, இருந்தாலும் நான் சொல்ல தான் போறேன். பொண்ணுக்கு காது ஒழுங்கா கேக்குதா, வாய் நல்லா கோணாம பேசுதா என்ன ஏதுன்னு பார்க்க சொல்லுச்சு. அதுக்கு சில விஷயம்லாம் சொல்லி கொடுத்துச்சு அப்பத்தா.
அது என்ன சொல்லி கொடுத்து அப்பத்தா? சொல்லு.
அப்பத்தா என்ன சொல்லுச்சுன்னா, பொண்ணுக்கு காது ஒழுங்கா கேக்குதா என்னன்னு பார்க்க சொல்லுச்சு. அது எப்படி தெரியுமா சொல்லுச்சு? எதையாவது சொம்பையோ கப்பையோ கீழே போடு, அப்போ உடனே குனிஞ்சு பார்த்துச்சுன்னா காது கேக்குமா. கடைசியா வரும்போது சொம்புல தண்ணி கேட்கணுமா, அப்போ பொண்ணு தானே கொண்டு வரும், அப்போ ஒழுங்கா நடந்து வருதான்னு பார்க்க சொல்லுச்சு.
அப்ப கண்ணுக்கு கண்ணுக்கு ஒண்ணு அப்பத்தா சொல்லி கொடுக்கலையா?
அதானே ஏதோ சொம்ப கிம்ப கீழே போட சொல்லுச்சுல, அப்ப காது கேட்டாதானே கண்ணை குனிஞ்சு பார்க்கும், அதுலயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம்ல கண்ணு தெரியும்னு.
உங்க அப்பத்தா அந்த காலத்திலே இருக்குது. இப்படியெல்லாம் நம்ம போய் பொண்ணு பார்த்துட்டு வந்தோம்னு வையேன், அந்த பொண்ணுக்கு அப்பன் செம்பை கொண்டே மண்டையில அடிச்சு விரட்டி விட்டுருவியான். பரவாயில்ல, அப்பத்தாவை நான் என்னவோ நினைச்சேன், என்னதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கு பாரு. இந்தா பூ மாதிரி அப்பத்தா பேச்ச கேட்டு பொண்ணுகிட்ட இப்படிலாம் பேசாத என்ன.
சரிண்ணே, சரி நானும் போய் கிளம்புறேன், என்னை விட்டுட்டு போயிடாதீங்க.
என்ன கிளம்புனாங்களா என்னன்னு தெரியலையே, நேரம் ஆச்சே, இப்படி நேரமாக கிளம்புதாக. ஏ பூமாரி, ஏ காமாட்சி, கிளம்புனீங்களா என்ன? நல்லபடியா இந்த கல்யாணம் முடியட்டு, கடவுளே நீ தான் காப்பாற்றணும். நேரம் ஆகல காமாட்சி, இன்னுமா கிளம்பல? சீக்கிரம் போங்க, நல்ல நேரத்தோடி.
அத்தை, நான் அப்போதே கிளம்பிட்டேன். பூமாரியும் சரவணனும் தான் கிளம்பணும். சரவணே வரல வரலங்க. அதான் இங்கேருந்து என்னத்த பண்ண போகிறான்? அண்ணனுக்கு பொண்டாட்டியை பார்க்க வேணாமா? அதான் வான்னு கூப்பிட்டேன். மாரியும் வா அப்படின்னா. அதான் வயலில் வேலை வேற அதிகமாக இருக்கான், அது யாரையோ வச்சுட்டு வரணும்னு சொன்னான். ஆமாம், சரவணன் வரணும்ல, ஏன் வரமாட்டேன் சொல்லுதான்? ஆமாம், அப்படி தான் சொன்னான். மாரி சத்தம் போட்டான். இப்போ கிளம்புதான், அதான் நேரம் ஆகுது. அத்தை, நீங்களும் வர வேண்டியதானே? கார் சொல்லியிருக்கானா சரவணே? காரில் தானத்தை ஒரு எட்டு போயிட்டு வரலாமே. நான் வரலத்தா, நீங்களே போயிட்டு வாங்க. எனக்கு கண் ரொம்ப பத்த மாட்டுக்கு. நான் வந்து என்ன செய்ய போகிறேன்? நீங்கள் போயிட்டு வாங்க. என்னையா மாப்பிள, கிளம்பிட்டியா?
ஆமா அப்பத்தா, கிளம்பியாச்சு. நீயும் வர வேண்டியதுனா அப்பத்தா, எல்லாரும் சேர்ந்து போயிடலாமே. கார் வர சொல்லியிருக்கு.
அதே நானும் சொல்லிட்டு இருக்கேன், வரல வரலன்னு சொல்லுது. இல்லையா, நீங்கள் போயிட்டு வாங்க. வீடடைக்க எல்லாரும் என்னத்துக்கு, போய் நல்லபடியா பேசி எடுத்து வாங்க.
அப்பத்தா, என்ன ஆசீர்வாதம் பண்ண அப்பத்தா.
ஏய்யா, இருக்கட்டுப்பா, இருக்கட்டு. எந்திரியா, நல்லா இருக்கணும்ப்பா, நல்லா இருக்கணும். போகிற காரியம் நல்லபடியா முடியட்டையா. என்ன சரவணா, கிளம்பிட்டியா? பூமாரி எங்க? அவ இன்னுமா கிளம்பாம இருக்கா? இன்னும் பேண்ட் சட்டையில் பார்த்து எம்புட்டு நாள் ஆச்சுடா. அடிக்கடி இப்படி போடலாம்ல, சும்மா ஒரு கையிலேயே கட்டிட்டு திரிதியே.
அண்ணே, நமக்கு பேண்ட் சட்டையெல்லாம் நமக்கு சரிப்படுமானே? நம்ம வேலைக்கு இதே ஒரு மாதிரி தான் இருக்கு. நமக்கு லுங்கினா கொஞ்சம் இதாக இருக்கும், நம்ம வேலைக்கு அதான் அதுவாக இருக்கும்.
பேண்ட் சட்டை தான் அழகா இருக்கு சரவணாக்கு. அடுத்த மாப்பிள்ளை வந்தானே.
சும்மா இரியா அப்பத்தா.
ஆமாம், அடுத்தது சரவணனுக்கு கல்யாணம் தான். பொண்ணி பொண்ணு வீட்டில் பேசிட வேண்டியதான்.
ஏனே எப்போ பார்த்தாலும் பொன்னி பொன்னின்னு? பொன்னி ஏதோ நல்ல பிள்ளையதான், இல்லைன்னு சொல்லலை. அவ அப்பா இருக்கானே. ஐயோ, அம்மா வேற இருக்கா, போதும். அம்மாவுக்கு மாமாவை பற்றி சொல்லிட்டா போதுமே. சரி, நான் பேச்ச மாத்திடுவோம். ஏ பூமாரி, பூமாரி, கிளம்பிட்டியா என்ன?
நானும் ரெடி ஆயிட்டேன்ப்பா. போமா என்ன, நேரம் என்னாச்சு? அப்போதே நான் கிளம்பிட்டேன்.
சொல்லுவ சொல்லுவ, நல்லா சொல்லுவ, பொய் சொல்லுவ. அப்போதே நீ கிளம்புன, இப்போ கிளம்பி வந்துக்கிட்டு அப்போதே கிளம்புனாலாம்ல. சரி, நான் கிளம்புவோம். கார் வேற வந்துருச்சு. நிற்க நிற்க கூட துட்டு கேட்பான், கிளம்பிடுவோம். சரி அப்பத்தா, நல்லபடியா அண்ணனுக்கு பொண்ணை பார்த்துட்டு வரோம். என்ன, உனக்கு ஒரு பேத்தியை பார்த்துட்டு பேத்திக்கு போட்டா இருந்தால் வாங்கிட்டு வரோண்ணே.
சரியா சரவணா, நல்லபடியாக பார்த்துட்டு வாங்க. என்ன பூவெல்லாம் எங்கே? பூ எடுத்தியா காமாட்சி? ஆமத்த, பூ அப்போதே எடுத்து சரவணா காரில் வச்சுட்டேன். இனி அங்கே பலார கடையில் போய் தான் கொஞ்சம் இனிப்பும் வாங்கிட்டு போகணும். போதும்லத்த அது? போதும் போதும், இனிப்பும் பூவும் தான் வாங்கிட்டு போவாங்க. சரி தாயி, நல்லபடியாக போயிட்டு வாங்க. என்ன போவே, எதிர்ப்பு பார்த்து போ. பூ மாதிரி கார் எடுக்கல, எதிர்ப்பு வந்துட்டு போ. என்ன தாயி?
சரிங்க அப்பத்தா, உனக்கு பேத்தியை பார்த்துட்டு வரோம். முடிஞ்சா போட்டாதான் தந்தா வாங்கிட்டு வரேனே.
சரிங்க அத்தை, அப்போ போயிட்டு வரோம், இருந்துக்கோங்க என்ன. சரிதா சரி, நான் இருந்துக்கிறேன். அதுக்கு என்ன, அந்த மீனா பிள்ளைக்கு அம்மா வருவா போராட்டு பேசி நான் பாட்டு இருந்துக்கிடுவேன்.
சரிங்க அப்பத்தா, அப்போ போயிட்டு வரோம்.
அப்பத்தா போயிட்டு வரேனே. சரியா சரி, உனக்கு மனசுக்கு பிடிச்ச பாப்பில் இருக்கணும்னு நான் அந்த மரியாதை வேண்டிக்கிறேன். பாவம் என் பேர பிள்ளைகள் நல்ல பிள்ளைகள். என் அவன் தான் எங்கே போனானே தெரியல. இந்த கல்யாணத்துக்குள்ளேயாவது நல்லபடியாக வந்து சேரட்டு.